முருங்கை இலையை இப்படி சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும்ப்பா. அதிக நேரம் பசிக்காது, பசி தாங்கும். அதனால் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குப்பா. இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அளவு அதிகப்படுத்தும், மலச்சிக்கல் சரி செய்யும், முடி உதிருதலை சரி செய்யும், முடி கொட்டாமையும் பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எல்லா நோய்களுக்கும் சிறந்த மருந்து முருங்கைக்கீரை. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை உருவி போட்டுக்கிடுவோம். நல்லா பரப்பி விட்டுறணும் நிழல்ல. இதை ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா காய வைக்கணும். இந்த காய வச்சுருந்தோம். இப்போ கீரை வந்து நல்லா காஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். முருங்கைக்கீரையை பவுடர் ஆக்கியாச்சு. முருங்கைக்கீரையை ஃபுல்லாக நம்ம வந்து பவுடர் ஆக்கியாச்சு. கொஞ்சம் சுக்கு போட்டுக்கிடுவோம், மிளகு போட்டுக்கிடுவோம், பட்டை போட்டுக்கிடுவோம். இதை ஃபுல்லாக நல்லா நுணுக்கியாச்சு. கீரையில் போட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், சலிச்சுக்கணும். முருங்கைக்கீரை பவுடர்.